வாக்குத்தத்த வசனத்தை வாங்கினா மட்டும் போதாது. அவர் வாக்கு கொடுக்கிறாரு, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன்னா சும்மா இருந்த பலப்படுத்த மாட்டாரு, சகாயம் பண்ண மாட்டாரு. அல்லேலூயா. உதவி சும்மா வராது, உதவி சும்மா வராது. நெருக்கத்தின் நேரத்துல, பாடுகளின் நேரத்துல, கண்ணீரின் நேரத்துல யோபுவை போல, தாவீதை போல கர்த்தருடைய சமூகத்துல போய் கண்ணீர் வடித்து கதறி அழுது வார்த்தைகளை எல்லாம் புலம்பலோடு கர்த்தரிடத்துல சொல்லிட்டு ஆண்டவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே நீர் எனக்கு தூரமாகாதேயும், என் பெலனே எனக்கு சகாயம் பண்ண தீவிரித்து வாரும். கரங்களை தட்டுங்க. அல்லேலூயா. எனக்கு சகாயம் பண்ண நீங்க தீவிரித்து வாங்கப்பா, எனக்கு உதவி செய்ய நீங்க தீவிரித்து வாங்க ஆண்டவரே. ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. உதவி செய்ய தீவிரித்து வாரும், வேகமா வாங்கப்பா. எத்தனை பேர் இந்த ஒரு மாசத்துல அப்படி கூப்பிட்டீங்க? எனக்கு உதவி செய்ய வாங்கன்னு எத்தனை பேர் கூப்பிட்டுருக்கீங்க? அல்லேலூயா. எனக்கு சகாயம் வேணும் ஆண்டவரே. நீங்க கூப்பிட்டா வந்துருவாரு. உபாகமம் 33:26 ஒருவர் வேகமா வாசிங்க. யெஷூரனுடைய தேவனை போல ஒருவரும் இல்லை, அவர் உனக்கு சகாயமாய் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறார். கரங்களை தட்டுங்க பாப்பா, கரங்களை தட்டுங்க பாப்பா. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையை யோபு கதறினாரு, ஆண்டவர் வந்தாரு. தாவீது கதறினாரு, ஆண்டவர் வந்தாரு. தேவ பிள்ளையை நீ கதறும் பொழுது உனக்கு சகாயம் பண்ணும்படியாக, ஆமென், ஆண்டவர் வானங்களின் மேலும் தமது மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்கள் மேல ஏறி வருகிறார், ஏறி வருகிறார், உன்னை சந்திக்க.